ஏமாமோ, உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? ரெண்டு பேரும் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்களே, குழந்தைய பெத்தா மட்டும் போதுமா? அதை எப்படி வளர்க்கணுங்கிற அக்கறை வேண்டாம்?
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? ஒரே ஒரு நிமிஷம், நான் மட்டும் கொஞ்சம் ஏமாந்திருந்தா போதும், இந்நேரம் உங்க குழந்தை மேல ஒரு பெரிய லாரி ஏறி இருக்கும். நல்ல நேரத்துல நான் வந்து காப்பாத்தினேன்.
என் பிள்ளை மேல லாரி இருந்தா எங்க எது என்ன இருக்கும்? எப்பா யார் பத்த பிள்ளையோ, நல்ல நேரத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்தினேன். நான் சாகர வரைக்கும் கண்டிப்பா உன்னை மறக்க மாட்டேன்ப்பா, உன்னை மறக்கவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir, நல்ல நேரத்துல வந்து நீங்க காப்பாத்துறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் எழுத்த வீட்டுல தான் குடியிருக்கிறேன். திடீர்னு சாதாரணமா வெளியே வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா ரோட்ல 100 மைல் ஸ்பீட்ல ஒரு பக்கமா லாரி வந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உங்க குழந்தை வந்துட்டு இருக்குது. அதுவும் வருது இதுவும் வருது. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்படியே உடம்பு படி எல்லாம் எந்திரிச்ச மாதிரி ஆயிருச்சுங்க. கடைசியில துணிஞ்சு உயிரை கொடுத்து காப்பாத்திட்டேன்.
மகராசனா இருப்பா. ஏண்டி பின்னல் பண்ண ஆரம்பிச்சா உனக்கு உலகம் போறதே தெரியாது. குழந்தை வாங்கடி.
கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வேணா குழந்தைய வச்சிருக்கேன். எழுத்து வீடு தான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்ச உடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். எழுத்து வீட்டுல நான் இருக்கேன். என் பேர் பழனிசாமி.
உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? கொண்ட
நோ நோ, இதுல என்னங்க சிரமம் இருக்கு? எனக்கு என்னமோ உங்க குழந்தைய பார்த்தோன்னே ஒரு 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 இது, அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க?
பப்பி.
பப்பியா? நாட்டிய பேரொழி பத்மினியை கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க. எனக்கு என்னமோ தெரியுது, இது அதே மாதிரி வரப்போகுது.
பப்பி மாதிரி வருவாளா?
ஆமாங்க.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே வரட்டுப்பா.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா? எதிர்த்தாப்புலதான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்சோடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். போயிட்டு வரட்டுங்களா? வர்றம்மா.
பாப்பா.
ஐயோ என் புஜ்ஜி, என் கண்ணு அக்கா மாதிரியே இருக்கு.
ஐயோ அடாடாடாடா, இந்த பையனுக்கு தான் நம்ம குழந்தை மேல எவ்வளவு ஆசை.
அதே
அடியே, நாட்டிய பேருளை பத்மினி மாதிரி வரும்னு சொல்லிட்டு போறான். நல்ல பையன். குழந்தை என்னமா கொஞ்சரா, என்னமா கிள்றா, என்ன அழகா பேசுறான். நானும் தான் பெத்தேன், ஒரு நாளாவது நான் அழகா கொஞ்சிருப்பனா? அடியே எதிர் விடுடி, பேர் பழனிசாமியா. ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன்.
என்ன பழனிசாமி என்ன, யாராவது வீட்டுக்கு உரமுறை வந்திருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏன்
இல்ல கையில குழந்தையும் அதுவுமா நிக்கிறீங்களே?
இது எழுத்து வீட்டு குழந்தை, சும்மா ஒரு பிரியத்துல ஒரு பாசத்துல எடுத்து வச்சிருக்கேன்.
அது சரி, வயசு வந்து ஒரு பொண்ணு எதிர் வீட்டுக்கு வந்துட்டா போதுமே, அந்த வீட்டு குழந்தைங்க மேல பாசம் பொங்கி வழியுமே. நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஒழுங்கா உன் தேய்க்கிற வேலையை பாராடி. ஊர்ல என்ன பண்ண உனக்கு என்னடா?
என்னங்க என்னங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரு? என்ன சார், உங்களுக்கு யார் வேணும்?
PSG arts காலேஜ்ல ஹிந்தி ப்ரொஃபஸரா இருக்காரு மிஸ்டர் ஐசி கோவிந்தசாமி, அவர் வீடு தானுங்களே?
ஆமா, என் ஃபாதர் தான். என்ன விஷயம்?
நான் ஹிந்தியில கொஞ்சம் வீக்கு, உங்க ஃபாதர் கிட்ட டியூஷன் படிக்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பாத்ரூம்ல இருக்காரு. வந்து உட்காருங்க, வாங்க. உட்காருங்க, இது வந்துடுவாரு. Excuse me,
Good evening sir.
Good evening. Good evening. யாருப்பா?
என்ன தெரியலங்க, காலையில காலேஜில் கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொம்மெல்லாம் போட்டு.
ஓ, நம்ம ஏ குரூப் ஸ்டூடெண்ட் இல்லையா? எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. ஆமா, என்ன விஷயமா வந்த சொல்லுப்பா.
நான் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு.
சும்மா பிராங்கா சொல்லுங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? டாடி, இவர் ஹிந்தியில ரொம்ப வீக்கா, உங்ககிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்திருக்காரு.
ஆமா சார்,
டியூஷனா? ஆச்சரியமா இருக்கே. இந்தாம்மா காஃபி கொண்டு வா. உட்காருப்பா. சிரம் வீக்குன்னு சொன்னா எப்படி? இப்ப இருக்க சிலபஸ் படியா இல்ல ஆரம்பத்துல இருந்தே எந்திர தகராறா?
எனக்கு ஹிந்தின்னா ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் மந்தம் தான் sir.
That's all right. இனிமே நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட டியூஷன் படிச்ச நிறைய பேர் எனக்கு பல இடங்களில் லெக்சர்ஸா ப்ரொஃபசர்ஸா இருக்காங்க.
ஓகே சார், அப்போ ஃபீஸ் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்றேன்.
நோ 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 நோ, எனக்கு அட்வான்ஸ் எதுவும் தேவையில்லை. மந்த்லி 100 rupees. எனக்கு என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து ஒழுங்கா படிக்க வரணும். இடையில பிச்சுக்காம இருந்தா சரி.
சரி சார், நாளைக்கு சாயந்தரம் கரெக்டாக 6 மணிக்கெல்லாம்.
நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சார், நீங்க என் வீட்டுக்கு வர்றதை விட நான் உங்க வீட்டுக்கு வந்தா என்ன சார்?
நோ நோ, நீ என் வீட்டுக்கு வர நல்லா இல்லை. ஏன்னா இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஏமாந்துட்டியாமா? ஐயோ சிச்சிச்சோ, ஏமாந்துட்டியா நீ? பரவாயில்ல விடு.
தம்பி கொஞ்சம் சும்மா இருப்பா. உன் அட்ரஸ் சொல்லு, நானே அங்க வந்துடுறேன்.
1/23 Bharathiyar road, PN Palayam sir.
Bharathiyar ரோடுன்னா women's polytechnic ஆப்போசிட்ல இருக்க அந்த ரோடு தானே?
ஆமா சார். சார், அந்த வீதியில நாய்கள்லாம் ரொம்ப அதிகம், வந்து ஏதாவது கடிச்சு வச்சிரு சார்.
நீ அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாளைக்கு சாயங்காலம் கண்டிப்பா நான் வந்துடுவேன்.
அப்ப நான் வரேன் சார்.
இருப்பா, காஃபி வந்துருச்சு, சாப்பிட்டு போ.
தேங்க்ஸுங்க.
என்ன வெங்கடண்ண வீதியோட நின்னுகிட்டு இருக்கீங்க? பழனிசாமி வீட்டுக்கு போகல?
கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை இல்ல,
அட கஷ்ட காலமே, உங்களுக்குள்ள திடீர்னு என்னாச்சு?
பிடிக்கல, அவ்வளவுதான். ஆமா, பழனிசாமி வீட்டுக்கு ஏத்தாப்படி புதுசா குடி வந்திருக்காங்களே, அவங்க யாரு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியுமா?
அந்த ஆளு காலேஜில் ஏதோ ஹிந்தி வாத்தியாராம்.
அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணு இருக்குது. நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவனுக்கு ரெண்டு பேரும் எப்ப இப்படித்தான்டா. அதனாலதான் அவனுக்கு நான்
பாத்து பாத்து.
ஏன்டா குருவா, இந்த ஆளும் கூட அந்த வீட்டுல தான் இருக்காரு?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும்.
ஆஹா,
இந்த ஆளு டெய்லி காலையில 5 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு. எங்க ஓடுறாரு, எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல.
ஓஹோ, அப்போ டெய்லி காலையில 5 மணிக்கெல்லாம் அவர் ஓடுவார் இல்ல? அப்ப நான் விநாயகா, எப்படியாவது ஓடி வர கிழவனை இதுக்கு ஒரு டமான்னு ஒழுக வச்சிரு. அந்த ஆள் கை காலெல்லாம் அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காயங்களுக்கெல்லாம் கட்டு போடுவேன். உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும். இதையே சாக்கா வச்சு நானும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியாவது அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு அவனை இதுக்குள்ள ஒழுக வச்சிருப்பா. அப்பா விநாயகா வாழ்க. என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க? நான் இல்லைன்னா இப்ப என்ன இருக்கும்? சார் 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 சார், என்னது போனாலேயே காணோம். ஐயோ ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்கு. சார் என்னது செத்துக்கிட்டு போயிட்டானோ? சார்.
வேலை வேலைக்கு தண்டை சோறு தின்னுட்டு ஊரை சுத்திட்டு அலையிறான். ஒரு வேலை வீட்டுக்கு போறது கிடையாது. இவனுக்கு திருஷ்டி ஒரு கேடா.
துப்புடா, நகர்ந்து உக்காரு.
ஏண்டா டேய், ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் கூட வாங்கிட்டு வரக்கூடாது, அது கூட நான் தான் செய்யணுமா?
அங்க வெயில்ல போய் ஒரு மணி நேரம் கியூல யார் நிப்பா? நீயே போயிட்டு வா.
வெயில நின்னா கரைஞ்சா போயிடுவ. பெரிய கலெக்டர் புள்ள, சாதாரண வாட்ச்மேன் புள்ள தான்டா நீ.
சரி விடுங்க, ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கோம். அவன் ஏன் வெயில போக சொல்றீங்க? நீங்க தான் ஒரு நட போயிட்டு வாங்களேன்.
நீ எப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்தா அவனுக்கு எடுத்து வச்சிருக்க. அவன் என்ன சின்ன பிள்ளையா, தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்கான். அவனுக்கு என்ன திருஷ்டி வேண்டி இருக்கு?
இந்த பாருங்க, அவன் என்னதான் பெரியவனா வளர்ந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பச்சை குழந்தைதான். அதாவது குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியாவில 7-8 இருக்கு. நம்ம குழந்தை ரோட்ல குறுக்கு மறுக்குமா போகும்போது அவங்க எப்படியெல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா? அதுக்காக தாங்க நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்.
பப்பி இந்த பழனி மாமா உனக்காக 5 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். புஜ்ஜி.
அடாடாடாடா, என் பழனி ராசா, உனக்கு தான் குழந்தை மேல எவ்வளவு ஆசை. 5 நிமிஷம் இதை பார்க்காட்டா உனக்கு தூக்கமே வராது போல் இருக்க.
அம்மா ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் உப்பும் ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு ராசா?
விஷயம் இருக்கு, நீ எடுத்துட்டு வாங்க சொல்றேன்.
இத கொண்டாடு ராசா.
என் புஜ்ஜி கண்ணு, என் சாமி கண்ணு, என் ராஜாதி ராஜா. டிங் டிடி டிங் டிங். குழந்தை இப்பதான் சாப்பிடுதுங்களா?
ஆமா, நான் காலையில சாப்பிட்டேன்.
நீங்க? ஓஹோ,
இந்தாப்பா,
கொஞ்சம் குழந்தைய அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க. திரும்புங்க, உட்காருங்க சொல்றேன்.
எதுக்கு?
பழனிசாமி சொன்னா ஏதாச்சும் அர்த்தம் இருக்கு, திருப்பி உட்காருடி.
3 தடவை துப்புங்க.
ஏன் தம்பி, திஷ்டி குழந்தைக்கு தானே?
2 குழந்தைக்கும் சேர்த்து தான்.
ஓஹோ, துப்புமா துப்பு.
நீ துப்புமா?
அதான் பேரு சுத்தி போயிடுச்சே.
சரி சரி, இந்தாங்க, இதை கொண்டு போய் அடுப்புல போட்டு வாங்க.
சரி. அடாடாடாடா, நீ சொன்ன மாதிரி என் குழந்தை மேல எத்தனை பேர் கண்டுபட்டிருக்குமோ? பட்டாசு மாதிரி படபடன்னு பொறிக்குதுப்பா.
அதாவதுங்க, குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியால 7-8 இருக்கு. நம்ம குழந்தை ரோட்ல குறுக்க மறுக்க விளையாடும் போது அவங்க எல்லாம் எப்படி எல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா? அதனாலதான் நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்.
அம்மா நேரமாச்சு, நான் ரேஷன் கடைக்கு போன, கொஞ்சம் காடை கொடு.
சரிம்மா, காடுக்குள்ளேயே பணம் இருக்கு, போயிட்டு சீக்கிரமா வந்துரு. ஏண்டி ரேஷன் கடை தெரியாதானே எப்படி போவ?
4 பேருக்கிட்ட விசாரிச்சா போச்சு.
என்னங்க இது, நான் ஒரு திருக்கு எதுக்கு 4 பேர்கிட்ட விசாரிக்கணும்? நானே உங்க பொண்ணு கூட போய் ரேஷன் கடையை நானே காட்டி நானே ரேஷன் வாங்கி கொடுத்து கூட இருந்து நான் கூட்டு வர்றேன்.
பின்ன என்னடி தம்பி வருது, பேச துணையா இருக்கும், போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
கொண்டாங்க, போயிட்டு வரேங்க.
ஆ, ஜாக்கிரதப்பா, போயிட்டு வாடி போ.
வாங்க போலாம். சரிங்க, பத்திரமா நான் கூட்டு வந்துடுறேங்க. வாங்க, பத்திரமா வாங்க. பாத்து.
ஏன் சார் என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு.
பை காடு எல்லாம் இருக்கு, காடுக்குள்ள பணம் இருக்கு, வேற என்ன?
எல்லாம் சரியா இருக்குங்க, நம்ம புறப்படலாம். ரேஷன் வாங்க போறேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
எங்கம்மா வெயில்ல கிளம்பிட்ட?
ரேஷன் வாங்குறதுக்கு தாத்தா எனக்கு கடை தெரியாது, அதான் இவரை கூட்டிட்டு போறேன்.
ஓஹோ, ஏமே அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வர்றதை விட நீயே வாங்கிட்டு வந்துடலாமே.
கரெக்ட் சார், நான் கூட அதுதான் நினைச்சேன். அப்புறம் இவங்க ஏதோ ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க போல இருக்கு, அதான்.
No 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 no, ஊர் சுத்தி பாக்குறதெல்லாம் அந்த மாதிரி சம்மர் டைம்ல கிளம்ப கூடாது, ஈவினிங் டைம்ல தான் கிளம்பணும். Bye, you do one thing, இந்த வேலையை நீயே சேர்ந்து பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதே தான் சார் நினைக்கிறேன்.
Correct. Thank you, thank you. Okay, come on come on, வாமா கமான்.
ஐயோ, காலையில நம்ம வீட்டுக்கு ரேஷன் வாங்க சொன்னதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டோமே. இப்ப அடுத்தவங்க வீட்டுக்கு ரேஷன் வாங்குறத பார்த்தா அப்பன் தோலை உரிச்சிருவானே.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மாதான்
சும்மா என்னடா நடுவீதியில நிக்கிறது?
சும்மாதான்ப்பா.
வீட்டுக்கு போடா.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா போய்க்கிறேன்.
முதல்ல நீ வீட்டுக்கு போ.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா பின்னாடி போய்க்கிறேன்.
சொல்லிட்டே இருக்கேன்ல, போடா. ஏய் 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 நில்லுங்கப்பா. ஏய் நிறுத்துடா. ஏய் நில்லுங்க, நிறுத்து. ஏய் இப்ப என்ன அனாமத்தா கிடைச்ச பொருள் தானப்பா? எல்லாரும் பாத்திருக்கீங்கல்ல, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வேணும், அவ்வளவுதானே? எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவோம். எங்க பையன் எடுப்பா, கையில அள்ளி போடு. என் பையன் தான் பாத்திருக்கான், அவனுக்கு ஒரு பங்கு போடு. போடுப்பா, இன்னொரு கையை போடு. நானும் தான் பாத்திருக்கேன், எனக்கு ஒரு பங்கு போடு. அப்பா போதும், ஆளை விடுங்கப்பா. உன்னால ஒரு கிலோ அரிசி எனக்கு லாபம். வீட்டுக்கு வந்து சேரு.
என்ன பழனிசாமி என்ன ஒரே சோக கீதமா நின்னுகிட்டு இருக்கீங்க?
ஒரு 25 ரூபா பணம் இருக்கா?
பணமா? எதுக்கு?
அரிசி வாங்கிட்டு வந்தேன், எல்லாம் போச்சு, எல்லாம் பிரிச்சுட்டாங்க.
அரிசி போயிடுச்சா?
25 ரூபா கொடுக்குறியா?
தர்றேன், விஷயத்தை சொல்லுங்க.
வா சொல்றேன் வா.